எல்லாருக்கும் வணக்கம் ஹாப்பி நியூ இயர் எப்படி இருக்கீங்க ரொம்ப நாள் ஆச்சு மீட் பண்ணி ஆல் குட் தேங்க்யூ எனக்கு ஆக்சுவலி உங்களை நான் பல படம் ப்ரொமோஷன்ஸ் நிறைய டைம்ஸ் மீட் பண்ணியிருக்கேன் எனக்கு என்ன இதில் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குன்னா ஃபார் த ஃபஸ்ட் டைம் ஐம் ஹியோர் ஒரு மலையாளம் படம் ரிலீஸ் ஆகி உங்கள்கிட்ட பேசுகிறேன் ஸோ தேங்க் யூ தேங்க்யூ ஆல் ஃபார் கம்மிங் அண்ட் ஃபர்ஸ்ட்லி ஐ வாண்ட் தேங்க்ஸ் ஐடென்டிட்டி டீம் ஐடென்டிட்டி தேங்க்யூ அகில்ஜி தேங்க்யூ அனஸ் இன்னைக்கு வரல அவரு தின்னிங் காம்போ எனக்கு எப்பவுமே என்னோட கரியர் கிராஃப்ல ஐ ஹாவ் ஹியூஜ் எல்லாருக்கும் வந்து நிறைய நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன் ஐ ஹவ் ஹியூஜ் ரெஸ்பெக்ட் ஃபார் மலையாளம் சினிமா ஏன்னா அவங்க படம் ஒரு இன்டெலிஜெண்ட்டாக எது பார்த்தாலும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அந்த ஸோ மச் ஆஃப் ஸ்கோப் இன் மலையாளம் சினிமா எனக்கு எப்பவுமே அது ரொம்ப பிடிக்கும் ஸோ நான் அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு ஒரு மலையாளம் படம் பண்ணணும்னு எப்பவுமே இருந்தேன் ஃப்ரம் த டைம் ஐ ஸ்டார்ட் டூயிங் ஹே ஜூட் ஸோ அந்த கரெக்டான டைமில் ஐ மெட் மிஸ்டர் அகில் அண்ட் அவர் ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு வந்து அவர் நரேட் பண்ணுற விதமே ஒரு ரொம்ப விஷுவலாக கிராஃபிக்கலாக அந்த மாதிரி இருந்தது அண்ட் ஐ ஜஸ்ட் நியூ Uh, almost sort of twenty minutes into the film sarayana i want to be part of this film and uh, of course Tobino no kekave mana he is known to be the lucky star of kerala all his films are good I film choices. is romba ve and romba care. more than sorry is how is it going to be received illama what is different about the film how can i be different in a film ஸோ ஆல்வேஸ் வாண்ட் டு ஒர்க் வித் ட்ரொவினோ அண்ட் ஐஎம் கிளாட் இட் ஹேப்பன் இன் திஸ் ஃபில்ம் அண்ட் வினை பற்றி அகெயின் சொல்லவே வேணாம் ஐ திங்க் வி பின் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரம் என் புனகை ஸோ வி கான் அ லாங் டைம் பேக் அண்ட் இந்த படத்தில் என்னென்னா அப்போது வி வி ஸ்டில் கிட்ஸ் அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஒரு லவ் ட்ரையங்கிள் அந்த மாதிரி அந்த ட்ராக்ல போச்சு இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அண்ட் ஐ திங்க் ஹிஸ் கேரக்டர் இஸ் அமேசிங் இந்த ஃபில்ம் எனக்கு தெரியல எவ்வளோ பேர் இந்த படம் பார்த்தீங்களா நானே லாஸ்ட் நைட் தான் பார்த்தேன் இந்த படத்தை பட் Our Sonna Madri, we had a journey in the film. We had so much of fun. Though I think I must have tortured Akhil on and off. You know, he's a very, very tough taskmaster. Akhil and Anas, it's not a but it's a lot of work. And adu okay. Our mind is okay, he will okay the take. So that's what I like about any director. They challenge you to give it your all. So, என்ன பொறுத்த வரைக்கும் ஐ ஹவ் சோ மச் ஆஃப் ஃபன் டூயிங் இட் அண்ட் நான் எப்போவுமே சொல்லுவேன் ஒரு படம் ஷூட் பண்ணும்போது அது ஒரு மாதிரி ஜாலியாக இருந்தாலே ஃபீல் குட் இட்ஸ் ஹாஃப் த பேட்டில் ஒன் நம்ம எல்லாரும் ஷூட் பண்ணும்போது கான்ஃபிடண்டாக இருந்தோம் பட் அட் தி எண்ட் ஆஃப் த டே பாக்ஸ் ஆஃபீஸ் ரெஸ்பான்ஸ் ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் அது எப்போவுமே அது எங்கே போகும்னு நம்மளுக்கே தெரியாது பட் திஸ் வாஸ் லைக் இப்போ தான் பேசிகிட்டு இருந்தோம் டு இந்த வேர்ட் ஆஃப் மவுத் வாஸ் வெரி என்கரேஜிங் அந்த டே ஒன்லேந்து அண்ட் நான் பார்க்கும்போது ஐ வாஸ் லைக் இட் இஸ் இட் இஸ் நைஸ் டு சீ ஸோ மச் இன்டெலிஜென்ஸ் இன் சினிமா அண்ட் தட்ஸ் போட ஐ ஆல்வேஸ் லவ் டு அபவுட் மலையாளம் சினிமா அவங்க அவங்க கொண்டு கொண்டு போகிற விதம் அவங்க ஸ்கிரிப்ட்ஸ் அவங்க ஃபீமேலோட ரோல் எழுதுறது எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணுவாங்க அங்கே ஸோ ஐம் வெரி வெரி ப்ரவுட் டு பி பார்ட் ஆஃப் திஸ் ஃபிலிம் அண்ட் தட் பீன்ஸ் சட் டபுள் த செலிப்ரேஷன் ஏன்னா எனக்கு லாஸ்ட் டூ டேஸாக சொல்லிட்டு இருந்தாங்க இன் தமிழ்நாடு இட்ஸ் ரிசீவ்ட் சோ வெல் ஏன்னா வேர்ட் ஆஃப் மவுத்லேருந்து ஸ்க்ரீன்ஸை இன்க்ரீஸ் பண்ணாங்க அண்ட் எப்பவுமே எனக்கு மலையாளம் அண்ட் தமிழ் எப்பவுமே ஒரு இன்டர் கனெக்டட் இண்டஸ்ட்ரி மாதிரி தான் இருக்கும் பிகாஸ் நான் யார் அங்கே ஒர்க் பண் இப் சே இஃப் இட்ஸ் நிவின் பாலி ஒரு சே இஃப் இட்ஸ் மோகன்லால் சார் ஒரு ஹைவ் மெட் மமூட்டி சார் அவங்க எல்லாமே ஒரு தமிழ் கனெக்ட் எப்பவுமே வச்சுட்டு இருப்பாங்க அண்ட் இட்ஸ் த சேம் ஓவர் ஹியோ த ஆக்டர்ஸ் ஹியோ ஹாவ் சோ மச் ரெஸ்பெக்ட் நம்ம அங்கே யார்கிட்ட ஒரு மலையாளம் ஸ்டார் கூட ஒர்க் பண்ணாலே தி இஸ் ஏ ஹவ் சீன் ஆல் தமிழ் ஃபிலிம்ஸ் அண்ட் இங்கே கூட வி வாட்ச் ஆல் தேர் ஃபிலம்ஸ் ஸோ சினிமா இஸ் ஒன் ஆல்வேஸ் அண்ட் ஐம் வெரி வெரி கிரேட்ஃபுல் தேட் தி யோர் ஹேவ் ஸ்டார்டட் வெல் ஃபார் ஆல் த ஃபஸ்ட் டு பிகர் திங்ஸ் தேங்க் யூ தேங்க் யூ ஆல்